Welcome to Indian Authentic Recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது அட்டகாசமான டேஸ்ட்டில் ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு மீன் குழம்பு. குழம்புக்கு பெரிய சைஸ் மீன் போட்டு செய்கிறத விட சின்ன மீன் போட்டு செஞ்சால் தான் ருசி அதிகமாக இருக்கும். சங்கரா, சுதும்பு, காரப்பொடி, நெத்திலி, கவலை மீன் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சங்கரா மீன் வாங்கியிருக்கேன். இது போல் கத்தியால் அதனுடைய செதியில் சுரண்டி எடுத்துடலாம். மீதி இருக்கிற சைடு முள் அதெல்லாம் நீக்கிடணும். மார்க்கெட்டில் உங்களுக்கு க்ளீன் பண்ணி தரலைன்னா வீட்டில் இது போல் செய்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. தலையை பிடிச்சிட்டு அதனுடைய செவிலை எடுத்தீங்கன்னாலே உள்ளே இருக்கிற குடல் வெளியில் வந்துடும். அவ்வளோதாங்க, மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இது போல் எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு மஞ்சள் உப்பு சேர்த்து ரெண்டு மூணு முறை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ரையிங் பேன் வச்சு அதில் நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். அது பொரிஞ்ச பிறகு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு அதோட ரெண்டு காஞ்ச மிளகாயும் கிள்ளி போட்டு தாளிச்சிக்கணும். ரெண்டு நிமிஷம் போல் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளி போட்டு குழம்பு வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது எனக்கு கிடைக்கல. தக்காளியை நல்லா கொழைய வதக்கிய பிறகு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் மாற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கால் கப் அளவு தண்ணீர் ஊற்றி மசாலா வாசனை போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விடணும். இப்படி செய்கிறதுனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வாசனை போன பிறகு எடுத்து வச்சுருக்க புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கணும். குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். புளிப்பு, காரம், உப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்ததுனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வரும்போது ரெண்டு பச்சை மிளகாவை கீறி இதில் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மீனை சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டதுனால இப்போ மீனை போட்ட உடனே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சுக்கோங்க. மீன் போட்ட பிறகு குழம்ப கிளறி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. மெதுவாக இப்படி கலந்து விட்டால் போதும். மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டுக்கணும். இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படி செய்கிறதுனால மீன் குழம்புக்கு இன்னும் நல்லா வாசனை தூக்கலாக கிடைக்கும். ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். நல்ல புளிப்பு காரமாக ஒரு கலக்கலான டேஸ்ட்டில் சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உண்மைன்னு புரியும். நன்றி.